என் தங்கப்பிள்ளையே, வாழ்க்கையை அழிப்பதற்கு முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அதை செய்பவர் ஒரு பெண்தான். தங்கமே, அது யார் என்றுதான் உனக்கு சொல்வதற்காக காண்பித்து கொடுக்க போகின்றேன். என் செல்லமே, நீ இப்போதெல்லாம் சுகரித்து கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த கருப்பன் சாமி உனக்கு ஒரு எச்சரிக்கை பதிவினை கொண்டு வந்து கொடுக்கின்றேன். ஆனால் இது உண்மை பயமுறுத்துவதற்காக அல்ல. என் பிள்ளையே, நீ எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் என் பிள்ளைக்கு இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்கின்றேன். யாரையும் வாழ்க்கையில் முழுமையாக நம்பி விடக்கூடாதல்லவா? உடனிருந்து கொண்டு யார் யார் என்ன செய்கிறார்கள் என்பதையும் என் தங்க பிள்ளை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். நீயோ எல்லோரிடத்திலும் நல்ல அன்போடு பழகுகின்றாய். எல்லோரிடமும் அன்பை தேடிதான் உன்னுடைய பலவீனத்தை நீ செய்வதற்கு ஒரு பெண் முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றாள். உன்னிடத்திலிருந்து பல பலன்களை பெற்றிருக்கின்றாள். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும் போதெல்லாம் அதை தடுக்க விடாமல் தட்டிவிட்டு இருக்கின்றாள். என் தங்க பிள்ளையே, உன்னோடு இருந்து கொண்டே உனக்கு நடத்துகின்ற விஷயங்களை பற்றி எல்லாம் தெரிந்து கொண்டு அதன் பிறகு உனக்கு கெடுதலை செய்ய நினைத்தவர்கள் உன் வாழ்க்கையில் நீ இத்தனை கஷ்டங்கள் இவள்தான் என்பதையும் முக்கிய காரணம் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, இவள் யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இப்போது வந்து விட்டது. என் தங்கமே, முதலில் ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள். உன்னோடு இருப்பவர்கள் எல்லோருமே நல்லவர்கள் என்று எண்ணி நீ ஏமாந்து போய் நிற்கின்றாய் அல்லவா? உன்னுடைய அன்பான குணத்தை அவர்கள் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டதோடு மட்டுமல்லாமல் நீ கண்ணீர் சிந்துகின்ற நேரத்தில் அந்த கண்ணீரை துடைப்பதற்கூட அவர்கள் அங்கு தயாராக இல்லை என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. நீ படுகின்ற ஒவ்வொரு கஷ்டமான சூழ்நிலையிலும் எத்தனையோ சிக்கல்களை எல்லாம் தாண்டி நீ மீண்டு வந்திருக்கின்றாய். அப்படி மீண்டு வரும்போதெல்லாம் உனக்கு மீண்டும் அதே போல கஷ்டத்தை திருப்பி கொடுக்கத்தான் அவர்கள் தயாராக இருக்கின்றார்களே தவிர உன்னை அதிலிருந்து மீட்டெடுப்பது அவர்கள் ஒருபோதும் தயாராக இல்லை. என் அன்பு பிள்ளையே, எது சரி எது தவறு என்று சில நேரங்களில் பிரித்தடை முடியாமல் இருக்கும். அப்படி இருக்கும்போது இன்னொருவரிடம் நீ உதவியை கேட்கிறாய் என்றால் அவர்களுக்கு அதை தனக்கு கிடைத்த வாய்ப்பு என்று உனக்கு ஒரு தவறான விஷயங்களை சொல்லிக் கொடுக்கிறார்கள். இப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில்தான் உன் வாழ்க்கையில் உனக்கு துன்பங்கள் அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் நீ என்ன நினைத்து கொண்டிருக்கின்றாய் தெரியுமா? எல்லாம் உன்னுடைய துரோக துரோகஷ்டம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். அது உண்மை அல்ல. உன்னுடைய கஷ்டங்களுக்கு பின்னால் இவருடைய சூழ்ச்சிகள் இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு இதிலிருந்து உன்னால் நிச்சயமாக மீண்டு வர முடியும். அதற்கான வழிவகைகளையும் உனக்கு என்னால் உருவாக்கி கொடுக்க முடியும் என்பதை நீ தெரிந்து கொள். அதை தான் உன் அப்பன் கருப்பண்ண சாமி நான் உன்னிடத்தில் இத்தனை நேரமும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன்னை சுற்றி நடப்பது தீய விஷயங்களாக இருந்தாலும் இந்த விஷயங்களிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியும் என்றுதான் உன் அப்பன் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் அல்லவா? என் தங்க பிள்ளையே, யாரால் உன் வாழ்க்கை இந்த நிலைக்கு ஆளானது என்று தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் நிச்சயமாக உனக்கு இருக்கின்றது. அது மட்டுமல்ல, அவர்கள் அங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? இந்த பெண் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறாள். யார் உனக்கு வேண்டாதவர்களோ, இந்த வாழ்க்கையில் யாரை நீ அதிகமாக வெறுக்கின்றாயோ, யாரோடு இவள் இனிமேல் பேசவே கூடாது என்று நினைக்கின்றாயோ, அவரிடத்திலே சென்று நீ அத்தனை விஷயங்களையும் உன் வாழ்க்கையை பற்றி சொல்லி ஒப்புவித்து விட்டு வந்துவிடு. அப்படியே அதை அவர்களுக்கு காண்பித்து இப்போது விட்டார்கள் என்றால் இதனால் உன்னுடைய வாழ்க்கை நிம்மதி என்று இருக்கின்றதல்லவா? உன் நிலைமையிலிருந்து மற்றவர்களுக்கு தெரிந்த ஒரு சிறந்த புத்தகமாக மாறிவிடுகின்றது. அடுத்தவரின் வாழ்க்கையை பற்றி பேசி மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை அவமானப்படுத்த வேண்டும் என்று நினைப்பது தவறான செயல் அல்லவா? அதை தான் அவர்கள் அங்கே செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, எதுவாக இருந்தாலும் சரி, என்னவாக இருந்தாலும் சரி, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிற்கும் உன்னுடைய மனதுதான் ஒரு முக்கியமான காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால் உன்னுடைய மனது எந்த ஒரு செயலுக்கும் செய்ய துணியும் போது அதற்கு நீ நிச்சயமாக எல்லா விதமான சூழ்நிலையிலும் உருவாக்கி கொடுக்க வேண்டும் அல்லவா? எல்லா சூழ்நிலைகளும் சரியாக இருக்கும்போது அதனை ஆராய்ந்து அதன் பிறகு நீ புதிய விஷயங்களை செய்ய வேண்டும். இவருடைய பேச்சை கேட்டு நீ எந்த ஒரு செயலையும் எந்த ஒரு விஷயத்தையும் ஆராயாமல் நீ துணிந்து செய்யலாம் என்று எண்ணி விடாதே. ஏனென்றால் இதுவரை நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும். இனிமேலும் அவர்களை நம்பிக்கொண்டு நீயாக இறங்கி விடாதே. அது மட்டுமல்ல என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பண்ண சாமி இந்த நொடி உன் வாழ்க்கையில் வந்து விட்டதை நீ உணரப் போகின்றாய். நான் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எல்லாவற்றையும் சரி செய்து கொடுப்பேன். சரியான நேரத்தில் சரியான இடத்தில் அதை செய்து கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே.
நல்லது நினைத்தால் நல்லதே நடந்தே தீரும், கெட்டது நினைத்தால் கெட்டதே நடந்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்க பிள்ளையே, எல்லா விதமான சூழ்நிலைகளும் நீ கடந்து வாழ பழகி கொள்ள வேண்டும். இனியும் இந்த வாழ்க்கை உன் வாழ்க்கையில் இப்படி இருந்து கொண்டிருந்தால் உன்னுடைய எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை உனக்குள் இருக்க வேண்டும். இப்போது வரை நீ செய்த தவறுகளை எல்லாம் உன் எதிர்காலத்தில் நீ எப்போதும் செய்துவிடக் கூடாதல்லவா என்றுதான் உன் அப்பன் உன்னிடத்தில் அறிவுறுத்தி கொண்டிருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, எந்த நேரத்திலும் ஒருவர் தனக்கு வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுக்கிறார், நாம் வாழ்க்கையை அழிக்க நினைக்கிறார் என்றால் அதில் நிச்சயமாக நாம் முழுமையான தெளிவினை பெற்றுதானே ஆக வேண்டும். அந்த பெண் யாராக இருக்க முடியும்? என் தங்க பிள்ளை, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு பெண்தான். உன்னுடைய இல்லத்தில் மிக அருகாமையில் இருந்து கொண்டிருக்கின்றாள். அவர் உன்னுடைய தந்தையினுடைய உடன் பிறந்த சகோதரனுடைய குழந்தையாவார். அப்பன் சொல்வது யார் என்று புரிந்து கொண்டாயா? என் தங்க பிள்ளையே, இதுவரை சொன்ன விஷயங்களில் இருந்து உனக்கு எதுவுமே புரியாமல் போயிருக்கலாம். ஆனால் உனக்கு இது போன்ற கஷ்டங்களை எல்லாம் ஒருவர் கொடுக்கிறார் என்றால் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கின்ற விஷயங்களை ஒருவர் கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்றால் இப்போதுதான் சொன்ன அடையாளத்தை வைத்துக்கொண்டு நிச்சயமாக அவர்களை உன்னால் கண்டுபிடிக்க முடியும். என் தங்க பிள்ளையே, இவர்களை கண்டுபிடித்து ஒன்றுமாக போவது கிடையாது. அவர்கள் செய்ததை இப்போது வரை நிறுத்தப் போவதும் தெரியவில்லை. இனிமேலும் செய்து கொண்டுதான் இருக்க போகின்றார்கள். என் தங்கமே, அதையெல்லாம் இந்த அப்பனிடத்திலே விட்டுவிடு. நீ உன் வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டுமோ அதை மட்டும் சரியாக செய்து கொண்டே இரு. இவர்கள் அடுத்தவரின் வாழ்க்கையை கெடுக்கத்தான் எப்போதும் நினைப்பார்கள். தம்முடைய உறவுகள் தானே இவர்கள் நன்றாக இருக்கட்டும் என்ற எண்ணம் கொஞ்சம் கூட இல்லாமல் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது, நீ என்ன செய்து கொண்டிருக்கின்ற, இந்த விரைவான முன்னேறி விடுவாயா என்று எண்ணி மனவேதனையில் உன்னை திட்டி பேசி குறை சொன்னார்கள். என் தங்க பிள்ளையே, இவர்கள் உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய பிரச்சனைகளும் விஷயங்களையும் எல்லாம் நீ கவனிக்க வேண்டும் அல்லவா? இனிமேல் அவர்களை பார்த்து நீ பயப்படக்கூடாது. நீ வாழ்கின்ற வாழ்க்கையை பார்த்து உன்னை பார்த்து நான் அவர்கள் கலங்கி நிற்க வேண்டும். என் தங்கமே, நிச்சயமாக நான் உன்னை அந்த அளவிற்கு சிறப்பான பிள்ளையாக வளர்த்திருக்கின்றேன் என்று நான் நம்புகின்றேன் அல்லவா?
என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ அடைந்த அத்தனை விதமான கஷ்டங்களையும் சோதனைகளையும் கடந்து ஓரளவிற்கு நல்ல நிலைக்கு வர தொடங்கிவிட்டாய். இது போன்ற மனிதர்கள், இது போன்ற எண்ணங்களை கொண்ட இந்த பெண் உன் வாழ்க்கையில் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. அவர்கள் நினைத்தது எதுவும் உன் வாழ்க்கையில் இனி நடக்கப் போவதும் இல்லை. அடுத்தவரின் வாழ்க்கையை கெடுக்க நினைத்ததற்கே அதற்கான தண்டனையும் நிச்சயமாக கிடைப்பது உறுதி. அதனால் என் பிள்ளையே, நீ எதை நினைத்தும் வருந்தாதே. குறிப்பாக இது போன்ற உறவுகள் மத்தியில் இவர்களை எல்லாம் வீட்டிற்குள்ளே அழைத்து செல்லும் போது சற்று நீ கவனிக்க இருக்க வேண்டும் என்று இந்த கருப்பன் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, நீ எந்த அளவிற்கு இவரிடத்தில் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைகின்றாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும். யாருடைய எண்ணங்களும் யாருடைய செயல்களும் நல்லபடியாக இருக்கும் போது அவர்களை எதுவும் செய்துவிட முடியாது. அதே நேரத்தில் என் பிள்ளை, உன்னுடைய எண்ணங்கள் தெளிவாக இருக்க வேண்டும் என்றுதான் உன் அப்பன் நான் சொல்கின்றேன். அவர்கள் சொன்னதையெல்லாம் கேட்டுக்கொண்டு இப்படியா ஓ அப்படியா என்று மனதை அலைப்பாய விட்டால் அது உனக்குத்தான் தீமையை கொடுக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னுடைய நம்பிக்கை தான் உன்னை காப்பாற்றும். இந்த கருப்பன் மீது எவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கின்றாயோ அந்த அளவிற்கு உனக்கு நல்ல காரியங்கள் உன் கைகூடும் என்பதையும் புரிந்து கொள். என் பிள்ளையே, இனிமேலாவது இதை பற்றியெல்லாம் தேவையற்ற சிந்தனைகளை எல்லாம் விடுத்து இனி உன் வாழ்க்கையை பற்றி மட்டுமே சிந்தித்து கொண்டே செயல்பட வேண்டும். இந்த கருப்பன் உன்னோடு துணை இருக்கும் போது யாராலும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. இந்த பெண் உனக்கு இன்று செய்கின்ற செயலுக்கு தக்க தண்டனை நிச்சயமாக அவர்கள் கொடுத்தே தீருவார்கள். அடுத்தவர் வாழ்க்கையை அழித்தவன் ஒரு நாளும் தன்னுடைய வாழ்க்கையை நிம்மதியாக இருந்துவிட முடியாதல்லவா? அவர்களுக்கான கஷ்டங்கள் அனுபவிக்கப் போகின்றார்கள் என்பதையும் முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் தங்க பிள்ளையே, இது போன்ற தீய எண்ணங்களை கொண்டவர்களுக்கு, செய்வினைகளை செய்பவர்களுக்கும், அடுத்தடுத்தவர் வாழ்க்கையை கெடுக்க நினைத்தவர்கள் இவர்களெல்லாம் கணக்கில் கொள்ளாமல் உன்னுடைய வேலையை சரியாக செய்து கொண்டே இரு. நான் உனக்கு எல்லா சூழ்நிலைகளையும் வெற்றியை பரிசாக கொடுக்கின்றேன். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் என்றென்றைக்கும் என் குழந்தைக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.